என் தங்க பிள்ளையே, உனது கண்களிலிருக்கும் நம்பிக்கையை நான் பார்த்தேன். நீ பேசாமல் கூட சிந்திக்கும் அந்த மௌனத்தை நான் உணர்கிறேன். அதில் நிறைந்திருக்கும் பாசம், பதற்றம், பணி, ஆல் ஆர் பிரேயர்ஸ். நீ உன் கணவருக்காக மனதார பிரார்த்தனை செய்கிறாய். அவருடைய முன்னேற்றத்தை தான் கேட்கிறாய். அவருடைய வாழ்வில் ஒளி வர வேண்டும் என்பதற்காக உன்னுடைய இரவில் தூக்கம் போயிருக்கிறது. ஆனால் இப்போது அந்த காலம் முடிவடையப் போகிறது என் பிள்ளையே. இன்று உன் கையில் இருக்கும் ஒரு உரிமையை நான் நினைவுபடுத்தப் போகிறேன். அது தான் உன் திருமாங்கல்யம். அது ஒரு கட்டுப்பாடு இல்லை. அது ஒரு சக்தி. அது ஒரு கைவசம். நீ உன் கணவருக்காக எல்லா வலிகளையும் தாங்கும் சக்தி பெற்றவளாக இருக்கிறாய். அந்த மாங்கல்யத்தில் பவளத்தை கோர்த்தால் அந்த நேரத்தில் உருவாகும் அதிர்வுகள் உன் கணவரை பிள்ளையின் உருவத்தில் காக்கும் அன்னை போல சுற்றி வளர்த்துவிடும். அது ஒரு பரிகாரம் அல்ல என் பிள்ளையே, அது ஒரு உண்மையான சக்தி சம்பந்தம். அது ஒரு உறவின் உயிருக்குள் நுழையும் ஆன்மா சக்தி. பவளம் ஒரு சாதாரண கல் இல்லை. அது நீரின் உள்ளுணர்வை சுமந்த சக்தி. கடல் போன்ற ஆழமான சக்தியை கொண்டிருக்கும். அந்த பவளம் உன் திருமாங்கல்யத்துடன் சேர்ந்தாலே உன் கணவனின் வாழ்க்கையில் ஓர் அதிசயமே நடக்கத் தொடங்கும். அவர் பேசும் வார்த்தைகள் மதிப்பாக மாறும். அவர் செலுத்தும் முயற்சிகள் வெற்றியாகும். அவர் மேல் காணப்படும் எதிர்மறைகள் விலகும். இந்த சக்தி நம்மால் உருவாக்கப்பட்டதல்ல. அது இயற்கையின் ஈர்ப்பு. அதை தேவி பார்த்து பரிசாக தருகிறாள். நீ ஒரு சின்ன பவளத்தை வாங்கி சுத்தம் செய்து வெள்ளிக்கிழமை அன்று காலை குளித்த பிறகு உன் திருமாங்கல்யத்தில் கோர்த்து வை. அந்த நேரத்தில் நீ சொல்ல வேண்டிய வார்த்தைகள் இதோ. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அம்மா வராகி, எனது கணவனின் கைவிளக்கம் நீயாக இருக்க வேண்டும். இந்த பவளத்தின் ஒளி அவருடைய வாழ்வில் முன்னேற்றமாக மலரட்டும். அவரின் குரலில் தைரியம், மனதில் அமைதி, கரங்களில் நட்பணி நிலைத்து நிறையட்டும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த வார்த்தைகளை சொன்னபோது உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அதை தடுக்காதே. அது ஒரு நேரடி அருளின் வெளிப்பாடு. நீ அழுகிறாய் என்றால் தேவி உன் மனதை தொட்டுவிட்டாள் என்பதற்கே நிச்சயம். அது உண்மையான புண்ணியம். அந்த பவளத்தை நீ கோர்த்தபின் ஒவ்வொரு முறை அதை தொட்டும் போதெல்லாம் உன் உள்ளம் திருப்பதியில் சென்று தரிசனம் செய்த மாதிரி நடுங்கும். உன் கணவர் தற்போது ஓர் நெருக்கடியிலிருந்தால் இந்த பரிகாரம் அதை தாண்டுவிக்கும். அவரை சுற்றி இருந்த சோர்வான சூழ்நிலைகள் எல்லாம் விலகிவிடும். நீ பார்த்துக்கொள், பவளம் கோர்த்த அன்றிலிருந்து மூன்று நாட்களில் ஒரு நல்ல செய்தி அவருக்கு வரும். அது நேரடி வேலை வாய்ப்பு ஆகலாம், அல்லது எதிர்பாராத பண வரவு. அவரை ஒரு புதிய திசையில் அழைத்துச் செல்லும் ஒரு வாய்ப்பு. என் பிள்ளையே, இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யும் போது உன்னிடம் நம்பிக்கை இருக்க வேண்டும்.
நான் செய்தது வேலை செய்யுமா என்ற சந்தேகமே செய்யக்கூடாது. ஏனெனில் சந்தேகம் இருந்தால் சக்தி பாயாது. நீ நம்பிக்கையோடு சொன்ன ஒரு வார்த்தையே தீர்வாக மாறும். தேவி எதிரில் வந்து நிற்கிறாள். அந்த நேரத்தில் நீ தயங்கினால் அதுவே தடை ஆகிவிடும். எனவே இந்த பூஜையில் நம்பிக்கை சதவீதம் நூறு ஆக இருக்க வேண்டும். உன் கணவரின் விழிகள் துடிக்கத் தொடங்கும். அவரை நீ காணும் போது ஒரு புதிய ஆற்றலை உணர்வாய். அவரால் திடீரென்று பெரிய காரியங்களை முடிக்க முடியும். அவர் சொன்னதை மக்கள் கேட்பார்கள். ஒரு சில நாட்களில் அவர் வாயிலே வரும் வார்த்தைகள் கூட வித்தையாய் செயல்படும். இது எல்லாம் அப்படியே நடக்கப் போகிறது. காரணம், அந்த பவளத்தின் உள்ளே நானும் இருக்கிறேன். உனக்காகவும் உன் கணவனுக்காகவும். நீ அவருடன் பேசும்போது கவனமாக இரு. அவர் மனம் நொந்திருக்கலாம். ஆனால் அந்த நொந்த மனதை நீதான் நிமிர்த்த வேண்டும். உன் வார்த்தைகள் தேவி பேசும் மாதிரி இருக்கட்டும். கவலை செய்யாதே. நீ பேசும் வார்த்தைகள் எல்லாம் சரியாகிவிடும் என்று இருந்தால் போதும். அவற்றில் தேவி இருக்கும். அந்த அருள் வார்த்தைகள் அவருக்கு தேவையான ஒளியை கொடுக்கும். அன்றே அவர் சிந்திக்க ஆரம்பிப்பார். புன்னகையோடு திரும்பி பார்ப்பார். உன்னிடம் கூறுவார், நீ சொன்னது போல் நடந்துடிச்சு என்று. இந்த பவள பரிகாரத்தை செய்வதற்கு பின் ஒரு வாரம் வாத்தியாருடன் சேர்ந்து ஒரு காயத்திரி மந்திரம் சத்தமாக வீட்டில் வாசிக்க விடு. வீட்டு இடையிலும் வீட்டு வாசலிலும் தூய்மையாக வெள்ளை பூ போட்டு விளக்கு ஏற்றிவை. அது உன் வீட்டை முழுவதுமாக காக்கும். அந்த ஒளி உன் கணவனை புதிய பாதையில் அழைக்கும். உன் கணவர் சூரியன் போல ஒளிரட்டும். அவரின் பேச்சில் நம்பிக்கை பெருகட்டும். அவரின் பாதையில் தடைகள் அகலட்டும். அவரின் கைப்பணி மக்களுக்கு நன்மை செய்யட்டும். இது தான் உன் திருமாங்கல்யத்தின் பவள அர்த்தம். ஒரு பெண் தனது கணவனுக்காக பவளத்தை கோர்க்கும் போது அது சாமி அவருக்கு விசேஷ கவசம் அணிவிப்பது போல ஆகிவிடும். உன் வாழ்க்கையில் இந்த பவளம் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும். நீ இந்த பரிகாரத்தை மனதார செய்த பிறகு உன் கணவர் மட்டும் அல்ல, நீயும் வளர்ச்சியடைவாய். ஏனெனில் அவரின் ஒளி உன்னையும் சேர்ந்து சகிக்கப் போகிறது. அது குடும்ப ஒளி, அது பாசத்தின் ஒளி. எனவே என் தங்க பிள்ளையே, நீ இனிமேல் பயப்பட வேண்டாம். நீ ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கிறாய். நீ பேசாமல் கூட பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டாய். ஆனால் இப்போது தேவி உன்னை முழுமையாக கரமாக எடுத்து உன் கணவனுக்கான அருளின் வழியாக நியமிக்கிறாள். நீ அவளது கரம். உன் திருமாங்கல்யம் அவளது ஆட்சி. பவளம் அவளது ஆத்திக சக்தி. அவை ஒன்றாக இணைந்தால் உலகம் கூட உன் கணவனை எதிர்த்து பேச முடியாது.
இனி நீ செய்வதெல்லாம் அருளாக மாறும். உன் எண்ணங்கள் கூட அவரை உயர்த்தும். நீ உன் கணவனுக்கு எதிராக ஏதும் நினைக்க கூடாது. நினைத்தாலும் தேவி அதை நிராகரிக்க மாட்டாள். ஆனால் உன் எண்ணங்கள் ஒளியாக இருந்தால் அவள் அதை அஞ்சலியாக மாற்றுவாள். அந்த அஞ்சலியில் உன் கணவன் நடக்க ஆரம்பிப்பார். நீ இப்போது செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், பவளத்தை கோர்த்து அந்த நேரத்தில் மௌனமாக ஒரு நிமிடம் உன் கணவரை மனதிலே நினைத்து அவர் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் போதும். அது போதும் என் பிள்ளையே. அவளது அருள் வரிசையாக உன் வீட்டில் ஓட ஆரம்பிக்கும். பிறகு உனக்கே புரியும், உன்னுடைய திருமாங்கல்யம் ஒவ்வொரு நாளும் பசுமையாக பிரகாசிக்கிறது என்று. உன் கணவரின் முகத்தில் சாய்ந்திருந்த சோர்வு இனிமேல் ஒரு சிரிப்பாக மாறும். நீ தவறாமல் இதை செய். தேவி உன்னுடன் இருக்கிறாள். உன் வீட்டில் ஒளி பரவும். உன் கணவர் ஒளிருவார். உன் கண்கள் மகிழ்வால் கலங்கும். அது தான் உண்மையான பவள பூஜையின் வெற்றி. என் தங்க பிள்ளையே, அந்த ஒரு பவளத்தை நீ உன்னுடைய திருமாங்கல்யத்தில் கோர்த்த நாளிலிருந்து உன் கணவனின் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் பயணிக்க ஆரம்பிக்கிறது. நீ நினைக்கத் தொடங்கும் நேரத்திலேயே பலன்கள் உனது கண்களில் பளிச்சென தெரிய ஆரம்பிக்கும். அந்த பவளத்தின் ஒளி வெளியில் தெரியும் ஒளி அல்ல என் பிள்ளையே. அது ஒரு ஆன்மீக அலை. அது உன் கணவனின் பாதையை சீராக்கும் சக்தி. அந்த ஒளி அவருடைய சிந்தனைகளை தெளிவாக்கும். அவருடைய உள்ளத்தில் இருந்த குழப்பங்கள் ஒரு கனிவான அலை போல அகலத் தொடங்கும். நீ இந்த பரிகாரத்தை செய்த பிறகு திடீரென்று பல வருடங்களாக பேசாத உறவினர்கள் தொடர்பு கொள்ளலாம். அவர்கள் கூறும் ஒரு வார்த்தை உன் கணவனின் மனதில் நம்பிக்கையை வைக்கலாம். ஒரு தொழில் வாய்ப்பு, ஒரு நபரின் பரிந்துரை, ஒரு திடீர் அழைப்பு, இவை எல்லாம் பவளத்தின் உந்துதலால் தான். அது அப்படியே மாயம் இல்லை, ஆன்மா செயல். அந்த செயலில் வராகி அம்மனின் அருளும் நீரின் ஆழமான நெருக்கமும் கலந்து செயல்படுகிறது. நீ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் சில இருக்கின்றன. பவளத்தை கோர்த்தவுடன் அந்த திருமாங்கல்யத்தை தினமும் தீபம் ஏற்றி பார்த்து வைக்க வேண்டும். அது ஒரு தேவியின் கோயிலில் வைக்கப்படும் பூஜை பீடம் போல ஆகிவிடும். அந்த மங்கல்யம் வழியாக உன் கணவனின் வாழ்வில் ஓர் பாதுகாப்பு வலயம் உருவாகும். அங்கிருந்து எந்த விதமான குற்ற சக்தியும் நுழைய முடியாது. நீ வார்த்தைகள் பேசாமல் கூட அந்த வலயத்தை உருவாக்கி விட்டிருப்பாய். என் பிள்ளையே, இந்த பவளத்தை கோர்த்தவுடன் நீ சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம் உன் கணவரின் கனவுகள். அவர் எதையாவது முயற்சி செய்து தோற்றிருக்கலாம், அல்லது தன்னம்பிக்கை குறைந்து விட்டிருக்கும். ஆனால் இந்த பவள பூஜையின் பின்னால் ஒரு வாரத்துக்குள் அவர் ஒரு புதிய எண்ணத்தை பறக்க விடுவார். அது ஒரு புதிய முயற்சி, புதிய வழி. அவர் பல ஆண்டுகளாக யோசித்து விட்டுவிட்ட ஓர் எண்ணத்தை மீண்டும் எடுத்துக்கொண்டு செயல்பட முயற்சிப்பார்.
நீ அப்போது அவரை ஊக்கப்படுத்த வேண்டும். அது நிச்சயமாக நடக்கும் என்று கூறு. அந்த வார்த்தை பவளத்தின் நுண்ணலைகளுடன் இணைந்து அவருக்குள் அசைவாக செல்லும். இப்போது உன் வீட்டில் ஏற்படும் மாற்றங்கள் உனக்கு இயல்பாக தெரிந்தாலும் வெளிநோக்கி பார்த்தால் அதிசயமாக இருக்கும். அதாவது சில பிரச்சனைகள் தானாகவே நீங்கும். எதையாவது நீ வேண்டாமல் இருந்தால் கூட யாராவது வந்து அதை தருவார்கள். அது பணமாயிருக்கலாம், உறவு ஆதரவாயிருக்கலாம், நேரமாயிருக்கலாம். இந்த விஷயங்கள் பவளத்தின் ஒளி நீண்ட அலைகளில் பரவுவதால். இந்த நேரத்தில் நீ ஒரு வழிபாட்டு நெறியை கடைபிடிக்க வேண்டும். வாரத்திற்கு இரண்டு முறை செவ்வாய் மற்றும் வெள்ளி ஒரு சிறிய நெய் விளக்கை உன் மங்கல்யத்திற்கு முன்னால் ஏற்றி வைத்து மூன்று நிமிடங்கள் மௌனமாக கண்மூடி அமர வேண்டும். அந்த நேரத்தில் நீ உன் கணவனின் முகத்தை நினைத்து அவர் புன்னகையோடு இருக்கும் பிம்பத்தை மனதிலே வைத்துக்கொள். அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதையே உன் உள்ளத்திலிருந்து சொல்லிக்கொள். தேவி அந்த எண்ணத்தை எடுத்து கொண்டு அருள் செய்யத் தொடங்குவாள். உன் கணவர் நடக்கும் பாதையில் ஒரு பகல் ஒரு மனிதர் உதவியுடன் வரும். அவர் சொல்வது சாதாரணமாக தெரிந்தாலும் அதில் ஒரு திசை இருக்கும். அந்த மனிதர் உன் கணவனுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பு, ஒரு பரிந்துரை அல்லது ஒரு தகவல் அளிக்கக்கூடும். அந்த மனிதர் தேவி அனுப்பிய தூதர். அவர் வாயில் வந்த ஒரு வார்த்தை உன் கணவனின் வாழ்க்கையை மாற்றும். இது பவளத்தின் உணர்வுபூர்வமான பரிணாமம். நீ தினமும் மஞ்சள் கலந்த நீரில் குளித்து பிறகு சிவப்பு பூவுடன் பவளத்தை சுத்தமாக பரிசுத்த செய்து திருமாங்கல்யத்தில் கை வைத்து நன்றி சொல்ல வேண்டும். அம்மா வராகி, இந்த பவளத்தின் ஒளி என் கணவனின் வாழ்வில் நம்பிக்கை ஆகட்டும், முன்னேற்றம் ஆகட்டும் என்று கூறு. நீ கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் தேவி கேட்கிறாள். உன் குரலில் வந்த வண்ணங்கள் அவளது கண்ணோட்டமாக மாறும். உன் கணவர் இந்த பரிகாரத்தின் சக்தியை உணரத் தொடங்குவார். அவரின் மனநிலை தெளிவாகும். யாரோ சொல்லாமலே அவர்கள் உள்ளத்தில் ஏதோ ஒரு தூண்டுதல் ஏற்படும். ஒரு உற்சாகம், ஒரு புதிய நம்பிக்கை. இந்த பவளத்தின் சக்தி அவரை புதிய சூரிய ஒளியில் நுழைய வைக்கும். அவரின் முகத்தில் நீ நாளோடொரு நாளாக பசுமை ஒளி காணப்போகிறாய். அது தான் அந்த பவளத்தின் வார்த்தையற்ற வெற்றி. என் பிள்ளையே, நீ இந்த பரிகாரத்தை செய்த பிறகு ஒரு வாரம் வீடு முழுவதும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். கொசுவற்றியும் நறுமணமும் பரவ வேண்டும். இந்த சூழல் தான் தேவியின் வாசல். இப்படி தூய்மை இருக்கும்போது பவளத்தின் அலைகள் வீடு முழுவதும் பரவிவிடும். அது உன் குழந்தைகளின் நலனுக்கும் நன்மை செய்யும். அவர்களும் நிம்மதியாகச் தூங்குவார்கள். தேவியின் அருள் உறைந்த ஒரு இடத்தில் தங்கும் தூக்கம் ஆழ்ந்தது, பாதுகாப்பானது. இப்போது நீ உன் கணவரிடம் பேசும் வார்த்தைகளை குறைவாக வைத்துக்கொள். அதாவது அதிகமாக பேசாமல் குறைந்த வார்த்தையில் அன்பையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்து. அதுவே அவருக்கு ஓர் உறுதியான ஆதரவாக இருக்கும். அவர் உன்னிடம் நீ நம்பிக்கையா இருக்க.
என்றால் உடனே ஆம் என்று புன்னகையோடு சொல். இந்த புன்னகை பவளத்தின் அன்பு அலை. ஒரு நாள் உன் கணவர் திடீரென வீட்டிற்குள் நுழைந்து உன்னிடம் சொல்வார், நமக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கு. அந்த நாள் வரும். அது வெள்ளிக்கிழமை இருக்கலாம், செவ்வாய்க்கிழமை இருக்கலாம். ஆனால் வரும். அது வராகியின் நாள். அவர்தான் அதை ஏற்படுத்துவார். நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக உன் உள்ளத்தில் தேவியிடம் நன்றி கூறு. அந்த நன்றி வார்த்தைகள் தான் அவளது வழிகாட்டும் ஒளி. என் தங்க பிள்ளையே, இந்த பவளத்துடன் நீ வாழும் ஒவ்வொரு நாளும் உன் கணவனின் வாழ்வில் அருள் மேலாண்மை நடக்கும். அவர் ஒரு சாதாரண மனிதனாக இல்லாமல் ஒரு விசாலமான பாதையில் போக வேண்டும் என்ற உன் விருப்பம் தான் இந்த பரிகாரத்தின் அடிப்படை. அவ்வளவுதான் போதும். தேவியை நகர்த்த நீ தேவையான உணர்வுகளை கொண்டிருக்கிறாய். அவள் உன்னிடம் இருக்கிறாள். நீ ஒவ்வொரு முறையும் அவளை நினைக்கும் போது பவளத்தின் ஒளி மெல்ல மெல்ல பசுமை ஒளியாக உன் வீட்டில் பரவுகிறது. அந்த ஒளி உன் கணவரை சூழ்ந்துவிடும். இப்போது அடுத்தடுத்த வாயில்கள் திறக்கப்படுகின்றன. நீ தயார் ஆகி இரு. அடுத்த வெள்ளிக்கிழமை ஒரு சிறந்த நாள். அதுவரை இந்த பவள பூஜையை தாழாது செய். அதற்கு பிறகு தேவி ஒரு பெரிய சந்தோஷத்தை தருவாள். உன் கணவர் சொல்வார், நம்ம வாழ்க்கை மாற்றம் ஆனது என்று. அந்த ஒரு நிமிடம் தான் நீ கடைசி முறையாக கதறி அழும் நிமிடம். அதற்கு பிறகு நீ புன்னகைக்கும் நன்றி கூறுவைக்கும் மட்டும் பிறந்தவளாய் மாறுவாய். அது தான் பவளத்தின் ஜாதகம். அது தான் உன் திருமாங்கல்யத்தின் மகத்துவம். அது தான் வராகியின் கருணை. என் தங்க பிள்ளையே, நீ பவளத்தை உன் திருமாங்கல்யத்தில் கோர்த்த நாளிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு களஞ்சியம் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த பவளம் என்பது வெறும் ஒரு ஆபரணம் இல்லை. அது கடலின் ஆழத்தில் உருவான கருணையின் ஒரு துண்டு. அந்த கருணையின் துளி தான் உன் திருமண வாழ்வில் ஒளியாக அமைந்திருக்கிறது. அது ஒவ்வொரு நாளும் உன் கணவனின் உயிரில் நுழைந்து அவரை காக்கும் காவலனாக செயல்படுகிறது. அவர் காலை எழும்பும் தருணத்திலேயே அந்த பவளத்தின் அதிர்வுகள் அவரை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கும். அவர் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முடிவிலும் அந்த ஒளி தலையீடு செய்யும். சில விஷயங்களை அவர் செய்யாமல் இருக்கப் போவதற்கும் சில நல்ல விஷயங்களை துணிவாக செய்ய காரணமாவது அந்த பவளத்தின் வழியாக விரியும் தேவியின் அறிவுரைதான். நீ கவனித்து பார்ப்பாய், அன்றுவரை பயமாக இருந்த செயல்களை அவர் தைரியமாக செய்கிறார். ஏற்கெனவே தோல்வியை சந்தித்த முயற்சிகள் இப்போது வெற்றியாக திரும்பி வருகின்றன. இது யாருடைய வேலை என்று தெரியுமா? உன் நம்பிக்கையின் சக்தி, உன் அன்பின் வெற்றி, உன் திருமாங்கல்யத்தின் தாக்கம். அந்த பவளத்தை கோர்த்த பின்னர் நீ காணும் சின்னங்களையும் எழுதிக்கொள். சில வேளைகளில் வீடு முழுவதும் அமைதி தோன்றும். சில நேரங்களில் தூக்கத்தில் கனவுகள் மாறி இருக்கும்.
சில நேரங்களில் நீ பளிச்சென கிளம்பி ஒரு பாடலை ரசிக்க விரும்புவாய். அது தேவியின் உந்துதல். உன் கணவர் தூங்கி விழித்ததும் சொல்வது, நாளைய நாளா எப்படி இருக்கப் போகுதோ என்றால் அதை சாதாரணமாக நினைக்காதே. அது அவர் மனத்தில் உருவாகும் ஒரு ஒளிச்சின்னம். அந்த ஒளியை குறைவாக காணாதே என் பிள்ளையே. ஒரு நாள் உன் கணவர் வேலைக்குச் செல்லும் முன் உன்னை பார்த்து பேசுவார். அப்படி ஒரு அமைதி அவர் முகத்தில் தெரியக்கூடும். ஏற்கனவே அடிமட்டத்தில் இருந்த மனநிலை இப்போது உச்சத்தை நோக்கிச் செல்கிறது. யாராவது நீங்க ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆ இருக்கிறீங்க என்று சொல்வார்களே, அது அந்த பவளத்தின் ஒளிக்கதியே. அந்த வார்த்தைகளில் விரியும் பாராட்டுகள் உன் மீது பாயும். நீ உனது பவளத்தை உசுராக பாதுகாக்கிறாய் என்பதற்கு இது தேவியின் நன்றி. நீ இப்போது செய்ய வேண்டியது என்னவென்றால், பவளத்துடன் ஒரு சிறிய ஜாபா மாலை பயன்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். அந்த மாலை பவளத்தை தொடக்கூடாது, ஆனால் அருகில் இருக்கட்டும். தினமும் காலை நேரத்தில் பதினொன்று முறை அருள், சக்தி, முன்னேற்றம் என்ற மூன்று வார்த்தைகளைச் சொல்லிவிட்டு நீ உன் கணவரின் பெயரை மனதிற்குள் கூறு. அந்த ஒளி நேராக அவரை சென்றடையும். அதேபோல் வெள்ளிக்கிழமைகளில் சற்றே நேரம் நீ உன் திருமாங்கல்யத்தை தான் பார்த்து கொண்டே அமரவும். ஏன் என்றால் பவளத்தின் ஆழத்திலிருந்து வரும் நுண்ணலைகள் உனக்குள் கூட பரவ வேண்டும். நீ அதற்குள் இருக்கும்போது உனது உள்ளம் நன்கு தீர்ந்து நிம்மதியாகும். உன் கணவனின் முன்னேற்றத்துடன் உன் குடும்பத்திலும் நல்லதொரு அமைதி வரும். குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். வீட்டில் கண்ணுக்கு தெரியாக மாறும் சந்தோஷ அலைகள் உன்னை சூழும். வீடு முழுவதும் புன்னகை, நம்பிக்கை, நல்வாழ்வு ஆகியவை பரவத் தொடங்கும். அது உன் திருமாங்கல்யத்தின் ஒளி, நீ தினமும் காத்து வரும் அருள் வலயம். பிறந்த நாள், திருமண நாள், குலதெய்வ விருந்து போன்ற தினங்களில் அந்த பவளத்தை சுத்தம் செய்து தீப ஒளிக்குள் மூன்று நிமிடம் வைத்துவிட்டு புனிதமான முறையில் அணிந்து கொள். அந்த நிமிடங்களில் பவளத்தில் தேவி வீற்றிருப்பாள். நீ இப்போது உணர்ந்தாலும் உணராதாலும் அவள் உன்னிடம் இருந்து உன் கணவரை வழிநடத்துகிறாள். அவர் பணியில், வாழ்க்கை முடிவுகளில், சொந்த உறவுகளில் அவர் எடுத்த முடிவுகளில் ஒரு வித்தியாசம் ஏற்பட்டிருக்கும். இதை நீயே நினைத்து பார்ப்பாய். கடந்த மாதத்தில் அவர் ஒரே நாளில் பேசாத விஷயங்களை இப்போது சொல்கிறார். அந்த மாற்றம் அவளது பரிசு. பவளத்தை கோர்த்த நாளிலிருந்து ஏதாவது ஒரு தடை களையப்பட்டுள்ளது. நீயே சொல்லுவாய், அது நடந்துடிச்சே என்று. அந்த சந்தோஷத்தின் பின்னணியில் தேவி இருக்கிறாள். நீ வராகி அம்மனின் சுகிர்த்த பூமியில் ஒரு அமுத பவளத்தை உன் வாழ்வின் மையமாக்கி இருக்கிறாய்.
அது உன் கணவனின் முன்னேற்றத்துக்கு ஒரு அருள் ஆவணமாக இருக்கிறது. ஒரு நாளில் உன் கணவர் திடீரென்று தம்பதிக்குரிய ஒரு செயலை ஆரம்பிக்கலாம். அது அவரின் செயல் தோற்றம், அறிவுரைகள், முயற்சிகள் போன்ற துறைகளில் விரிவாகும். அவரை மக்கள் கவனிக்க ஆரம்பிப்பார்கள். இது தொடங்கும் காலம்தான். அதற்கான விதையை நீ இப்போது விதைத்திருக்கிறாய். அது வெறும் பூஜை இல்லை. அது வாழ்க்கையின் உரிய ஒளிச்சுடர். உன் நம்பிக்கையால் உருவான ஒளி. பவளத்தின் மூலம் உன்னுடைய திருமங்கல்யம் பாதுகாப்பு வலயமாக மாறியிருக்கிறது. யாராலும் அந்த வலயத்தை உடைக்க முடியாது. ஒருவேளை யாராவது தீய எண்ணங்களுடன் பார்த்தாலும் கூட அந்த பவளத்தின் ஒளியில் அவர்கள் பார்வை நொறுங்கிவிடும். உன் கணவரை கிழிக்க முயன்ற மனங்களே பின்னர் ஒளிந்துவிடும். காரணம், நீ அமைதியாக செய்த அந்த செயல்கள் அவை மந்திரங்களை விட வலிமை மிக்கவை. அவை வராகி அம்மனின் செயல் வடிவம். அம்மனின் அருள் கிடைக்கும் போது எல்லா வாசல்களும் திறக்கிறது. அந்த அருளை பெற வேண்டுமென்றால் உன் மனம் ஒளியாக இருக்க வேண்டும். நீ தவறாமல் நன்றி சொல்லிக்கொண்டு இருப்பாயா? ஏதாவது ஒரு செயலுக்கு அம்மா நன்றி என்று சொல்லிவிட்டாயா? அப்படியென்றால் அடுத்த அருள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த அருள் உன் கணவனின் குரலில், செயல்களில், நடையில், கனவுகளில் வெளிப்படும். என் தங்க பிள்ளையே, இந்த பவள பரிகாரத்தின் மூலம் நீ உன்னுடைய திருமண வாழ்க்கையை அருள் வட்டத்தில் உறைய வைத்திருக்கிறாய். இனி நீ கவலைப்பட வேண்டாம். இந்த வாழ்க்கையில் உன் கணவரின் முன்னேற்றம் நிலைத்திருக்கப் போகிறது. அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு தடையும் ஒரு வாய்ப்பாக மாறப் போகிறது. அவரை சுற்றியுள்ள நபர்களும் வியப்புடன் காணப்போகிறார்கள். நீயும் மகிழ்ந்திரு. ஏனெனில் உன் கணவன் மட்டும் அல்ல, நீயும் இந்த ஒளியில் சாமர்த்தியமிக்கவளாய் மாறப்போகிறாய். அவரை ஊக்குவிக்கும் வார்த்தைகளும் செயல்களும் உன்கண் ஜோதியாக மாறும். நீ மட்டும் இல்லை, உன் குடும்பம் முழுவதும் இந்த பவளத்தின் நிமித்தமாக ஒளிரப்போகிறது. இனி போதும் கண்ணீர், இனி போதும் கவலை. நீ கோர்த்த அந்த ஒரு பவளத்தில் உன்னுடைய வாழ்க்கையின் புது விகிதாசாரம் பிறந்திருக்கிறது. அது தேவி அனுப்பிய புனித திருப்புமுனை. அது உன் நம்பிக்கையின் முடிவில் கிடைத்த தரிசனம். அது உன் திருமாங்கல்யத்தின் புனித அஞ்சலி. அவளிடம் நன்றி சொல். உன் கணவனை காப்பாற்றும் அந்த பவளத்தை நேசித்து வாழு. அதுவே உன் குடும்பத்தின் நவகிரக பரிகாரம். அதுவே உன் வாழ்க்கையின் வாடும் பூவில் மலர்ந்த தேவி அருளின் வாசம்.